ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எப்படி முருங்கைக்கீரை சமைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரிச் நியூட்ரிஷன் நிறைஞ்ச உணவுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ABCK potassium இந்த மாதிரி விட்டமின்ஸ் நிறையா இருக்குது. அயன் வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உருவி வச்சுக்கோங்க முருங்கைக்கீரையை. அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் வந்து கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, நம்மளோட ஜீரகம், அப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. அதுக்கு முன்னாடியே ஒரு குக்கரில் வந்து நீங்கள் குக்கரில் வந்து பருப்பு, தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு நெய் ஊற்றி அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் கீரையை எடுத்து போட்டு ஒரு 4 இலக்க இலக்கி ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட் வந்து மூடி வச்சிங்கன்னா போதும், இப்படி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஏன்னா பச்சை மிளகா கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கோம். இல்லை பச்சை மிளகா மட்டும் போதுனாலும் பருப்புலேயே போட்டு அதை மட்டும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ஆப்ஷன் தான். கொஞ்சோண்டு சாம்பார் பொடி போட்டுட்டு ஏற்கனவே நம்ம வச்சுருந்த பருப்பை எடுத்து இதில் கொட்டிட்டோம் அப்படின்னா நம்ம இதில் அதாவது ஃப்ளேம் கம்மியாக வச்சு கொஞ்சம் நேரம் தான் இது பண்ணணும். இந்த பச்சை கலர் வந்து மாறக்கூடாது. அப்போது ரொம்ப நியூட்ரிஷியனான சத்தான ஒரு குழம்பு நமக்கு ரெடி. இந்த குழம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் மார்னிங் வந்து அந்த சின்ன பச்சைப்பயிறு ப்ளஸ் இந்த முருங்கைக்கீரையை வந்து ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி தேங்காய் போட்டு சாப்பிட்டா பால் நல்லா ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க பார்க்குறதா இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.